ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மகா சிவராத்திரி திருநாளில் அப்பன் சிவனுக்கு இந்த பொருள்களை அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுங்க. உங்க வம்சத்துக்கே கோடீஸ்வர யோகம் உண்டாகும். இந்த ஒரு பூவை மட்டும் மறக்காம இந்த நேரத்துல கொடுத்து பாருங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாபம் விலகி குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். சிவபெருமானுக்கு உரிய மிகவும் விசேஷமான நாட்கள்ல ஒன்னா இருக்கிறது தான் மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அன்னைக்கு அனைத்து சிவாலயங்களிலும் நான்கு கால பூஜை அப்படின்றது இரவு முழுவதுமே வந்து நடக்கும். அதுல பல பேரும் கலந்துக்கிட்டு சிவபெருமான வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் வந்து வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட நாள்ல நாம சிவபெருமானுக்கு எந்தெந்த பொருள்களை வாங்கி தந்தா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அது குறித்த தகவலையும், அது கூடவே நம்ம குடும்பத்துக்கு பிடித்திருக்கக்கூடிய சாபம் விலகிறதுக்கும் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் வந்து நீங்கிறதுக்கும் இந்த நாள்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நாம வாங்கி தர வேண்டிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு பூவை குறித்த தகவலையும், அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள்ல சிவபெருமானுடைய கோவிலுக்கு மட்டுமல்லாது முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கும் சில பொருள்களை நாம வாங்கி தருவது மூலமா நம்ம வாழ்க்கை சிறப்பாக அமையும். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு முழு தகவலையும் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பார்த்து முழு தகவலும் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள படலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. எந்த ஒரு தெய்வமா இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு அபிஷேகத்துக்காகவும் அலங்காரத்துக்காகவும் பலவிதமான பொருள்களை வாங்கி தரக்கூடிய பழக்கத்தை நாம வந்து வச்சிருக்கோம். அப்படி நாம வாங்கி தர்றது மூலமா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான பலனையும் நம்மளால வந்து பெற முடியும். அந்த வகையில சிவபெருமானுக்கு நாம் அபிஷேகத்துக்காகவும் அலங்காரத்துக்காகவும் பலவிதமான பொருள்களை வாங்கி கொடுப்போம். அப்படி வாங்கி தர்றது மூலமா என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத நாம ஒன்னொன்னா வந்து பார்க்கலாம். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்காக வாங்கி தரக்கூடிய எந்த பொருளா இருந்தாலும் நம்முடைய ஆன்மா தூய்மை அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அபிஷேகத்துக்காக பால் வாங்கி கொடுக்கிறது, தயிர், மஞ்சள், திருமஞ்சன பொடி, இளநீர், தேன், இந்த மாதிரி எதை நாம வாங்கி கொடுத்தாலும் அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்முடைய ஆன்மா, நம்மளுடைய ஆத்மா தூய்மை அடையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே போல சிவபெருமானுடைய அலங்காரத்துக்காக விபூதி, குங்குமம், மஞ்சள், சந்தனம் இது வாங்கி கொடுக்கறது மூலமா நமக்கு நல்ல குணமும் பண்பும் வளரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு கண்டிப்பான முறையில நெய்வேத்தியம் அப்படின்றது வந்து செய்வாங்க. அந்த நெய்வேத்தியத்துக்கு தேவையான பொருள்களை நாம வாங்கி கொடுத்தாலோ இல்லைன்னா நெய்வேத்தியம் வைப்பதற்குரிய பிரசாதத்தை வந்து செய்து கொடுத்தாலோ நம்மளுடைய ஆயுளும் அதிகரிக்கும், ஆரோக்கியம் வந்து மேம்படும். அது மட்டும் இல்லாம நாம எதை வந்து விரும்பி என்ன வேண்டுதல் வந்து வைக்கிறோமோ அது அனைத்துமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது மூலமா நம்முடைய வறுமை வந்து நீங்கும், செல்வ கடாட்சம் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தீபம் ஒற்றைப்படை எண்ணிக்கையில உங்களால இயன்ற அளவுக்கு எத்தனை தீபம் வேண்டும்னாலும் ஏற்றலாம். ஆனா ஒற்றைப்படை எண்ணிக்கையில வந்து ஏற்றி வைங்க. சிவபெருமானுக்கு சுத்தமான பசுனை, நல்லெண்ணெய் இதை வந்து வாங்கி தருவது மூலமா அறிவு வந்து வளரும். வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஞானம் பெருகும். படிக்கின்ற பிள்ளைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். தேர்வுல நல்ல மதிப்பெண்ணும் வந்து வாங்குவாங்க. ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்களால முடிஞ்ச எண்ணிக்கையில தாம்பூலத்தை தானமா வந்து கொடுக்கறது மூலமா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்பங்களையும் பெற்று திருப்திகரமான வாழ்க்கையை நம்ம குடும்பம் வந்து வாழ முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இங்க சொல்லப்பட்ட அனைத்தையுமே நீங்க வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற எந்த ஒரு நிபந்தனையும் வந்து கிடையாது. உங்களுடைய தேவை வந்து என்னவோ, நமக்கு எது வந்து நடக்கணுமோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க பொருள்களை உங்களால முடிஞ்ச அளவுக்கு முழு மனதோட வாங்கி கொடுத்தீங்கன்னாவே வந்து போதும். நீங்க நினைத்தது அனைத்துமே உங்களுக்கு வந்து நடக்கும். இப்போ என்னென்ன பொருள்கள் நாம கொடுக்கணும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த பொருள்கள்லாம் வாங்கி கொடுத்தோம்னா ஒவ்வொரு பொருளும் நாம கொடுக்கறதுக்கான பலன்கள் என்ன, அதாவது சிவபெருமானுக்கு நாம இந்த பொருட்கள் எல்லாம் அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுக்கிறோம் இல்லையா, அபிஷேகத்துக்கோ அலங்காரத்துக்கோ, அந்த பொருட்களுடைய பலன்கள் குறித்த தகவலையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப பசும்பால் வாங்கி கொடுக்கறதுனால நீண்ட ஆயுள் வந்து கிடைக்கும். பசுந்தயிர் வாங்கி கொடுக்கிறப்போ மகப்பேறு வாய்க்கும், அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு வந்து உண்டாகும். தயிர் வந்து நாம வாங்கி கொடுக்கிறப்போ, பஞ்சாமிர்தம் கொடுக்கிறப்போ பழம் நம்ம எடுத்த காரியத்துல வெற்றி வந்து கிடைக்கும். தேன் வாங்கி கொடுக்கிறப்போ தேன் மாதிரி நம்ம வாழ்க்கையும் இன்பமா வந்துட்டு இருக்கும், இனிமையா வந்துட்டு இருக்கும், இனிப்பா இருக்கும், வாழ்க்கையில சுகம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சங்கீத விருத்தி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நெய் வாங்கி கொடுக்கிறப்போ முக்தி வந்து கிடைக்கும். சர்க்கரை வாங்கி கொடுத்தா எதிரியை ஜெயிக்கக்கூடிய பலம் உண்டாகும். இளநீர் வந்து வாங்கி கொடுக்கிறப்போ நல்ல சந்ததி வந்து கிடைக்கும். கருப்பஞ்சாறு வாங்கி கொடுக்கிறப்போ ஆரோக்கியம் வந்து கிடைக்கும். நார்த்தம்பழம் சந்ததி வந்து வாய்க்கும். சாத்துக்குடி வாங்கி கொடுத்தோம்னா துன்பம் துயர் வந்து தீரும். எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா யமபயம் வந்து நீங்கும். அதுக்கப்புறமா நல்ல ஒரு சுற்றம் நட்புடை, அதாவது நண்பர்கள், நல்ல நண்பர்கள் வந்து அமைவார்கள். திராட்சை வாங்கி கொடுக்கிறப்போ நமக்கு நல்ல சரீரம் வந்து கிடைக்கும். வாழைப்பழம் வாங்கி கொடுத்தா பயிர் செழிக்கும், விவசாயம் செழிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மாம்பழம் செல்வம் வெற்றி தரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உண்டாகும். பலாப்பழம் கொடுத்தா மங்களம் வந்து கிடைக்கும், யோக சக்தி கிடைக்கும். மாதுளை வாங்கி கொடுக்கிறப்போ பகை வந்து நீங்கும், கோபம் வந்து குறையும். தேங்காய் துருவல் கொடுத்தா அரசுரிமை, அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் வந்து கிடைக்கும். இளநீர் வாங்கி கொடுத்தாலும் அரசு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் நமக்கு வந்து வரும். திருநீர் வாங்கி கொடுக்கிறப்போ சகல நன்மை வந்து கிடைக்கும். அன்னம், அதாவது சாதம் வந்து கொடுக்கிறப்போ அரசுரிமை வந்து கிடைக்கும். சந்தனம் கொடுக்கிறப்போ சுகம் பெருமை வந்து கிடைக்கும். பன்னீர் வந்து சருமம் வந்து காக்கும், அதாவது சருமம் சம்பந்தப்பட்ட தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்துமே வந்து நீங்கும் பன்னீர் வந்து கொடுக்கிறப்போ. கும்ப ஜலம் கொடுக்கிறப்போ பிறவி பயன் வந்து கிடைக்கும். சங்காபிஷேகம் செய்தா நலம் அனைத்துமே நமக்கு வந்து கிடைக்கும். நன்னீர், நல்ல தண்ணீர் வந்து கொடுக்கிறப்போ நம்மளுடைய எண்ணங்கள் வந்து தூய்மையாகும். நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கிறப்போ நலம் வந்து கிடைக்கும். பச்சரிசி மாவு வாங்கி கொடுத்தா கடன் தீரும். மஞ்சள் தூள் வாங்கி கொடுக்கிறப்போ மங்களகரமான சுபகாரிய நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டுல வந்து நடக்கும். நல்ல நட்பு வந்து கிடைக்கும். திருமஞ்சனத்தூள் வாங்கி கொடுக்கிறப்போ நோய் வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இவை அனைத்துமே குறிப்பிடப்பட்ட சிவபெருமானுக்கு நாம வாங்கி தர வேண்டிய அபிஷேகத்துக்கான பொருட்கள். இங்க உங்களால எது முடியுமோ அதை நீங்க வந்து வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா குடும்ப சாபம் நீங்கிறதுக்கு இந்த நாள்ல ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு குறிப்பிட்ட பூவை வாங்கி நாம சிவபெருமானுக்கு கொடுக்கணும். அது என்ன பூ, அது குறித்த தகவலையும் நாம வந்து பார்க்கலாம். சில குடும்பத்துல ஒரு நல்லது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சுலபத்துல நடக்காது. ஒரு நல்லதை நடத்த பல போராட்டங்களை சந்திக்க வேண்டியதா இருக்கும். திருமண பாக்கியம் கைகூடி வரல, முப்பது வயதை கடந்தும் திருமணமாகாம இருக்கிறாங்க. திருமணம் நடந்தா குழந்தை பாக்கியம் இல்ல, குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, வீட்டுல அமைதியே கிடையாது, எதிர்பாராத மரணத்தால துக்கம் வந்து நடந்துட்டு இருக்கும், நிம்மதி இல்லாம இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு தொந்தரவு, கணவனுக்கு நல்ல வேலை இல்லை, வேலை கிடைச்சா நல்ல சம்பளம் இல்லை, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஒரு குடும்பத்துல வர்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஏதோ ஒரு வகையில யாரோ ஒருத்தர் விட்ட சாபமா வந்துட்டு இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடைய ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய சாபமாவும் வந்துட்டு இருக்கலாம். போன ஜென்மம், அதற்கு போன ஜென்மம், இப்படி யாராரோ செய்த பாவங்கள் எல்லாம் இப்போ எங்களுடைய குடும்பத்தை வந்து சேர்ந்துட்டது. இந்த சாபத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, இன்னைக்கு சிவராத்திரி, இந்த நாள்ல சிவபெருமானுக்கு உங்க கையால இந்த ஒரு பூவை வந்து வாங்கி கொடுத்து இந்த பூஜையில மட்டும் கலந்துக்கிறங்க போதும். உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைத்து சாபங்களும் விலகி குடும்பத்துல நல்லது நடக்க தொடங்கும். பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்றைய தினம் புதன்கிழமை மகா சிவராத்திரி. இந்த சிவராத்திரிக்கு மூன்றாம் கால பூஜையில சிவபெருமானுக்கு உங்க கையால தாளம்பூவை வாங்கி கொடுக்கணும். தாளம்பூ அப்படின்றது பொதுவா பூஜைக்கு உகந்த பூ வந்து கிடையாது. ஆனா சிவராத்திரி அன்னைக்கு பனிரெண்டு மணிக்கு நடக்கக்கூடிய, இரவு பனிரெண்டு மணிக்கு நடக்கக்கூடிய மூன்றாம் ஜாம பூஜையில சிவபெருமானுக்கு இந்த தாளம்பூவை சூட்டி அர்ச்சனை வந்து பண்ணுவாங்க. எவரொருவர் சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு மூன்றாம் கால பூஜைக்கு தாளம்பூ அபிஷேக ஆராதனைகளை பார்த்து பிரார்த்தனை வந்து செய்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய சாபங்கள் நீங்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. சிவபெருமானின் முன்னாடி அமர்ந்து, சிவனே எங்க குடும்பத்துக்கு இருக்கக்கூடிய சாபத்தை வந்து நீதான் வந்து நீக்கி வைக்கணும், எங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நம்பிக்கையோடு வேண்டி பாருங்க. இந்த நாள்ல இருந்து உங்களுடைய கஷ்டங்கள் விலகிவிடும். ஏன் தாளம்பூவை மற்ற நாட்கள்ல சிவபெருமானுக்கு பூஜைக்கு வந்து பயன்படுத்துறது கிடையாது அப்படின்றதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய புராண கதையே வந்துட்டு இருக்கு.
அந்த கதையும் நாம இப்ப வந்து பார்க்கலாம். ஒரு முறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் பெரிய சண்டை வருது. நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்துட்டு வருது. இதை வந்து தீர்த்துக்கிறதுக்காக சிவபெருமான் கிட்ட போறாங்க. அப்போ சிவபெருமான் யார் என்னுடைய அடியையும் முடியையும் முதல்ல வந்து பாக்குறீங்களோ அவங்க தான் பெரியவர் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. பாதத்தை காணணும், அதாவது அடியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவும், முடியை காணணும் தலையை பார்க்கணும் அப்படின்னு பிரம்மாவும் தங்களுடைய பயணத்தை வந்து துவங்குறாங்க. விஷ்ணு பூமிக்கு அடியில வாரக ரூபம் எடுத்து தோண்டி பார்த்து பாதத்தை காண முடியாம தன்னுடைய அகந்தையிலிருந்து வெளிவந்து ஈசனுக்கிட்ட சரண் வந்து அடைஞ்சிடுறாரு. ஈசன் அவருக்கு காட்சி தந்து அருளாசிய வந்து வழங்கிடுறாரு. ஆனா பிரம்மா வந்து தலைக்கணத்தோட தலைமுடியை காணணும் அப்படின்னு அன்னப்பறவை வடிவம் எடுத்து உயரமா வந்து பறந்து போய்கிட்டே இருக்காரு. ஆனாலும் அவருக்கு ஈசனுடைய தலைமுடி வந்து கிடைக்கல. வழியில ஒரு தாளம்பு வந்து வந்துட்டு இருக்கு. அந்த தாளம்புவை பார்த்து நீ எங்கிருந்து வந்தாய் அப்படின்னு பிரம்மன் வந்து கேட்க, அந்த தாளம்பு சொல்றது, நான் சிவபெருமானுடைய தலையிலிருந்து கீழே வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து தாளம்பு பிரம்மன் கிட்ட வந்து சொல்லுச்சு. அந்த தாளம்புக்கிட்ட பிரம்மா, சிவனின் தலைமுடியை நான் பார்த்து விட்டதாக சிவபெருமானுக்கிட்ட வந்து நீ எனக்காக பொய்ச்சாட்சி வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து ஒரு கோரிக்கை வந்து வைக்கிறாரு. பிரம்மதேவர் சிவபெருமானின் தலைமுடியை பார்த்து விட்டதாக தாளம்பூவும் சிவபெருமானிக்கிட்ட வந்து சாட்சி வந்து சொல்லுது. சர்வலோகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் அந்த சர்வேஸ்வரனுக்கு தெரியாதா எது உண்மை எது பொய்ன்னு? தாளம்பு சிவபெருமானுக்கிட்ட மாட்டிக்கிச்சு. சிவபெருமானுடைய தலையிலிருந்த தாளம்பு பிரம்மனுக்காக பொய் சொன்னதுனால இனிமே தாளம்பு பூஜைக்கு உகந்தது கிடையாது அப்படின்னு சிவபெருமானே தாளம்பூவுக்கு சாபம் வந்து கொடுத்துட்டாரு. சிவபெருமானுக்கு தாளம்பூவை எந்த காலத்திலும் சூட்டவே மாட்டாங்க. இருந்தாலும் தாளம்பூ வந்து சிவபெருமானை வந்து விடல. சிவபெருமானுக்கிட்ட மன்றாடி மன்னிப்பும் வந்து கேக்குது. சிவபெருமான் தாளம்பூக்கு ஒரு மன்னிப்பையும் வந்து கொடுக்கிறாரு. அதற்கான சாப விமோச்சனத்தையும் வந்து கொடுக்கிறாரு. சரி, நீ பொய் சொன்னதுக்காக உன்னை எந்த பூஜைக்கும் பயன்படுத்த மாட்டாங்க. ஆனா சிவராத்திரி அன்னைக்கு வரக்கூடிய மூன்றாம் கால பூஜையின் போது மட்டும் உன்னை எனக்கு சூட்டி வழிபாட்டை வந்து கடைபிடிப்பாங்க. இப்படி வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கும் சாப விமோச்சமானது வழங்கப்படும் அப்படின்னு சிவபெருமான் தாளம்பூவுக்கு ஒரு வரத்தையும் வந்து கொடுக்கிறாரு. இதுதாங்க தாளம்பூவோடைய கதை. வரலாறும் இதை தான் வந்து சொல்லுது. நாமும் தாளம்பூவை மூன்றாம் கால பூஜைக்காக சிவபெருமானுக்கு வாங்கி கொடுப்போம். செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு வருந்தினா நிச்சயமா சாப விமோச்சனமும் நமக்கும் வந்து கிடைக்கும். பல வகையான சாபங்கள் இருக்கு. அது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா பத்தினி சாபம், பெண் சாபம், கன்னி சாபம், பித்ரு சாபம், வழி வழியாக வரக்கூடிய சாபம், மாதா சாபம், பிதா சாபம், குரு சாபம், ஆச்சாரியர்கள் சாபம், பரதேசிகள் சாபம் அப்படின்னு எந்த சாபம் உங்க குடும்பத்தை தொடர்ந்தாலும் அந்த சாபத்துக்கு உடனடியா விமோச்சனம் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு சாபத்தினால உங்க குடும்பத்திலையும் பல பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இந்த சிவராத்திரி நாளில் மறக்காம இந்த தாழம்பூவை வாங்கி சிவராத்திரியோட மூன்றாம் கால பூஜையில வந்து நீங்களும் வந்து கலந்துக்கிட்டு கோவில் அர்ச்சகர்கிட்ட வந்து கொடுத்துருங்க. அவங்க பூஜைக்கு வந்து பயன்படுத்திப்பாங்க. தாழம்பூவை சிவனுக்கு கொடுப்பதோடு மட்டுமல்லாம மூன்றாம் கால பூஜையில சிவபெருமானை நாமும் வழிபாடு வந்து செய்யணும் அப்படின்றதையும் நினைவுல வந்து வச்சுக்கிறோங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதே வந்து நடக்கும். சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் உங்க அனைவருக்குமே வந்துட்டு இருக்கும். அடுத்ததா இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோவில் மட்டுமல்லாம முருகன் கோவில்லையும் வந்து பூஜைகள் வந்து சிவராத்திரி பூஜைகள் வந்து நடக்கும். அங்கேயும் நாம சில பொருட்கள் வந்து வாங்கி கொடுத்து நாம வழிபாடு செய்யறது மூலமா நமக்கு நல்ல நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அது என்னென்ன பொருள்கள் வாங்கி கொடுக்கணும்ன்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ரெண்டு பொருள் நீங்க வாங்கி கொடுக்கலாம். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா இனிப்பு நிறைந்த தேன் வந்து வாங்கி கொடுக்கலாம். இன்னொன்னு வந்து நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காக சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய வெல்லம் வந்து வாங்கி கொடுக்கிறது ரொம்பவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. இந்த ரெண்டு பொருளும் வாங்கி கொடுத்தாலும் சிறப்பு, ஏதாவது ஒரு பொருள் கொடுத்தாலும் வந்து சிறப்பு. அதே போல பால் வாங்கி கொடுக்கிறதும் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கிறதும் மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்படுது. இந்த நாள்ல கல்கண்டு தானம் வந்து செய்யலாம். குழந்தைகளுக்கு சாக்லேட் வந்து வாங்கி கொடுங்க, இனிப்பு பண்டங்கள் வந்து வாங்கி கொடுங்க. இதெல்லாம் நாம செய்யறது மூலமா சிவபெருமானுடைய அருளோடு முருகப்பெருமானின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த சிவராத்திரி தினத்தை தவறவிடாம சிவபெருமானை வந்து வழிபாடு செய்து அனைவரும் வாழ்க்கையில் அத்துணை நலங்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் மகா சிவராத்திரி தின வாழ்த்துக்கள் கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.